டைம் வர ஆயிடுச்சு. ஆண்டவனே, எப்படியா அந்த வேலையில் நான் ப்ரமோஷன் ஆயிடணும். இந்த நாய்கிட்ட பேருக்கு தான் வேலை செய்கிறேன். ரெண்டு வருஷமா டீக்கும் பண்ணுக்கு போராட வேண்டியதாக இருக்குது.
என்ன கொடுமை சரவணன்.
இந்த ஆஃபீஸில் நான் சம்பளம் வாங்கியே பார்த்ததில்ல ஆண்டவனே. ஆண்டவனே, எப்படியா அந்த வேலையில் நான் ப்ரமோஷன் ஆயிடணும். நீ தான் எனக்கு வழி வகுக்கணும் ஆண்டவனே. கரும் நாத்தம் முடிச்சுவேன். சோப்பா மாத்தினாலும் மாத்தியும் தொலைய மாட்டேங்கிறான். ரெண்டு வருஷமா ஒரே சோப்பா வச்சு ஏன் உயிர் எடுக்கிறான். ஒரு ரூம் ஸ்ப்ரே கூட அடிச்சு தொலைய மாட்டேங்கிறான். ரெண்டு வருஷமா அந்த சோப்பாவை தொடச்சு தொடச்சு நம்ம ஒரு வழியாயிர மாட்டேங்குது. இவங்கெல்லாம் எதுக்கு தான் இந்த உலகத்தில் இருக்கான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. சார் சார் வணக்கங்க சார்.
காலையில இருந்து ஆடிஷன் போயிட்டு தாங்க இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. யாரை எடுக்குதுன்னு ஒன்றும் தெரியல. தம்பி
சார் வாங்கிட்டு வந்துருங்க.
ஓகேங்களா?
நான் எப்ப வந்தாலும் நமக்கு ஏதோ ஒரு வேலை வச்சுட்டே இருக்கான். நமக்கு வேலை வாங்குறதுல அவனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த சொட்டையனுக்கு தண்ணி ஒரு கேடு. இந்த டைம் எப்படியாவது அவன் காலில் கையில் விழுந்தாலும் இந்த ஏங்கர் ஷோ நான் தான் பண்ணேன். கடவுளே, அதுக்கு நீ தான் வழி ஒன்று.
என்னையா நீ எப்ப பார்த்தாலும் இதே பண்ணிட்டு இருக்கிற?
சார்
யோ என்னையா ஸ்கூல் பையனோட காரணம் சொல்லிட்டு இருக்கிற? ஏயா எவ்வளவு பெரிய வாய்ப்பு தெரியுமா? We one மீடியால ஒர்க் பண்றதுக்கு நிறைய பேர் காத்துட்டு இருக்கானுங்க. நீ என்ன மீன் கடை ஓடணும் மான் கடை ஓடணும் காரணம் பண்ணிட்டு இருக்கியா? அதான் ஏன் உனக்கு வாய்ப்புங்கிறது சாதாரண போச்சு. ஏயா உன்னை மேல தூக்குன்னு நினைச்சேன் பாரு, அது எந்த பையா? இந்த இனிமே கம்பெனி பக்கம் வந்துடாத, வையா போன.
சை சார் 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 எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார்.
என்னையா
நான் நல்லா ஏங்கர் பண்ணுங்க சார். ப்ளீஸ் சார், உங்க பேர் கண்டிப்பா காப்பாத்துங்க சார். நம்ம யூஎன் media சேனல்ல எங்கேயோ கொண்டு போயிரு sir. Please sir, please sir, ஒரு வாய்ப்பு கொடுங்க சார். நான் டெமோ என்ன பண்ணி காட்டுறேங்க சார். ப்ளீஸ் எனக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க சார்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏயா ஏங்கர் பண்ண சாதாரண விஷயமா? இங்க வாரியா, இது என்னையா அது? இதே அரைகுறையா தொடச்சிருக்கிற, உனக்கு எப்படி ஏங்கர் வாய்ப்பு கொடுக்குறது?
Sir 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 இந்த ஒரு டைம் வாய்ப்பு கொடுங்க சார். நான் நல்லா ஏங்கர் பண்ணுவேங்க சார். நீங்கள் எப்படி சொன்னாலும் அதே மாதிரி நான் பேசுவேங்க சார். என்ன டெமோ கூட ஒன்று காட்டுறேங்க சார். சார் தயவு செய்து இந்த ஒரு டைம் எனக்கு வாய்ப்பு கொடுங்க சார். நான் நல்லா பண்ணுவேங்க சார். சார் பண்ணுறீங்களா சார்? சார் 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 சொல்லுங்க சார், பண்ணுறேங்க சார்.
நீங்களா ஒரு மனுஷங்களாடா, மனுஷனா பாருங்கடா, பாவம்டா.
என்னையா சும்மா நச்சிட்டு இருக்கிற?
சரி, அவன் வேற வேலைக்கு இல்லை, என்ன பண்றது? சரியா, ஒன்று பண்ணு, நம்ம கம்பெனி இன்ட்ரோடக்ஷன் கூட ஒரு நிமிஷம் பார்க்குறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்போம். அந்த கஷ்டத்தை மறக்கறதுக்கு நம்ம we one media சேனலை பாருங்க.
யோ, என்ன பிச்சையா இருக்கிற? எல்லாத்துட்டும் போய் பாருங்க பாருங்கன்ட்டு இருக்க, கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பா பேசியா.
எல்லாரும் இருங்க ஜாலியா. நீங்க பார்த்துருக்கிறது we one media. நீங்க வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்திருப்பீங்க. அந்த கஷ்டத்தை மறக்கறதுக்கு we one media சேனலை பாருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யோ, we one மீடியாங்க எவ்வளவு பெரிய சேனல் தெரியுமா? நடிக்க ஆயிரம் பேர் வந்துட்டு இருக்கானுயா. அதை விட்டு உனக்கு வாய்ப்பு கொடுத்தா நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற? பையன் வேலை தூக்கிட்டு ஏலம் போற நாட்டா. கொஞ்சம் நல்லா தான் நடிக்கிற, கொஞ்சம் ஸ்டைலிஷா நடிச்சு பாருயா, கொஞ்சம் நடிச்சு பாரு பார்க்கலாம்.
எல்லாரும் இருங்க ஜாலியா. நீங்க பார்த்திருக்கிறது we one media.
Cut cut.
எல்லாரும் இருங்க ஜாலியா. நீங்க பார்த்திருக்கிறது we one media.
யார் சாமி இவன்?
Cut cut.
எல்லாரும் இருங்க ஜாலியா. நீங்க பார்த்திருக்கிறது we one media.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
Cut cut.
எல்லாரும் இருங்க ஜாலியா. நீங்க பார்த்திருக்கிறது we one media. அட்டே
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
Cut cut.
எல்லாரும் இருங்க ஜாலியா. நீங்க பார்த்திருக்க we one media.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
வேற.
எல்லாரும் இருங்க ஜாலியா. நீங்க பாத்துட்டு இருக்கிறது we one media.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
Cut cut.
எல்லாரும் இருங்க ஜாலியா. நீங்க பார்த்துட்டு we one media.
Cut cut. என்னையா நடிக்கிற? வேற மாதிரி நடியா?
ஏ, எப்படி பண்ணாலும் நொட்டம் சொல்லிட்டே இருக்கிற. உங்ககிட்ட அவனா வேலை செய்வானாயா? எட்டனை டீக்கு மண்ணுக்கும் கூட வேலை செய்யற செய்யாம இருக்கலாமையா? போயா சொட்ட, இப்பயே அந்த வேலையை ரிசைன் பண்றியா? ஆளை அவனுங்க.
என்னடி இது?
இது சொட்டையா? வர வர இந்த ஆபீஸ் பாயும் கேவலப்படுத்திட்டு போறான், அந்த மூட்டையும் வர மாட்டேங்கிறான். என்ன பண்றது? இருங்கடா, கேரளால இருந்து ஒரு பிள்ளைய இறக்குறேன், ஏங்கர் பண்ண வச்சு என் கம்பெனியை டெவலப் பண்றேன்.